ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். எஸ்எஸ் மியூசிக் ஃபேன்ஸ் மீட்டோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ முடிஞ்சிச்சுனே தெரில. அவ்வளோ ஸ்வீட்டாக வெறும் வீக்காவுடைய சீன்ஸ் மட்டும்தான் இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸோடைய ரெக்வஸ்ட் இணங்க இன்னைக்கே வந்து ரிலீஸ் பண்ணது ரொம்ப ஹாப்பி. உண்மையாக சொல்லணும்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஒரு மாதிரி ஒரே ப்ளஷிங்கோட தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்கள அந்த ஸ்டேஜில் ஆன் ஸ்க்ரீனில் பார்த்ததுமே வந்துட்டு நம்மளே அறியாமல் அவங்கள வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாகவே ரெண்டு பேரும் செம்ம கியூட்டா இருக்காங்க. ஈவன் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் பண்ணும்போதும் விஜய் வந்து அவங்க விஜய் காவேரியே தான் இருக்கும் அப்படின்றது ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஈவன் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஓகே இதெல்லாம் சொல்லணும், இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் இப்போ வந்து ஒரே பிளாங்க் ஆயிடுச்சு, என்ன பேசுறதுனே தெரியாத அளவுக்கு. பட் எல்பியோட கொஸ்டின் வந்து செம்மையா இருந்துச்சு சாய் பிரமோதிதா மேம் கிட்ட. ஃபர்ஸ்ட் லவ் எப்பவுமே வந்து ட்ரூவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்க வந்து ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டோடனே என்ன ஏமா கோத்து விடுறா அப்படின்னு சாய் பிரமோதிதா மேமே வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. இன்னொரு சைடு இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நிவின் வந்து டைரியில எழுதி வச்சது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசனே யமுனா தான் அப்படின்னு விஜய் ஸ்ட்ராங்கான பாயிண்ட் அங்கே வச்சாரு. அதுல வந்து யமுனா வந்து அவங்களுடைய பாயிண்ட்டை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் ப்ராமிஸ் டேன்னு நினைக்கிறேன். அதுக்காகவே ப்ராமிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. வெண்ணிலா மட்டும் இல்லை, கேலக்ஸில் இருக்க எத்தனை ஸ்டார்ஸ் வந்தாலுமே வந்துட்டு நம்மளை பிரிக்க முடியாது, எனக்கு நீ தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சுவாமி சொன்னதை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நான் வந்து ஃபேன்ஸை வந்து ரெகுலராக அவங்களுடைய பல்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கேன். Because அவங்க என்ன கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஆடியன்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்றதெல்லாம் நான் ரெகுலராக நோட் பண்ணுவேன். பட் யாருமே யூகிக்காத ஒரு விஷயம் தான் அப்கமிங்கில் வரப்போகுது. அதை நாங்களுமே வந்து ரொம்பவே ஃபன்னியாக வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். ஐ மீன் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதை வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த யாரும் யூகிக்க முடியாத ட்விஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாரும் கெஸ் பண்ணது தான். அவங்க வீடு பக்கத்துலேயே ஒன்று போகணும், அதர்வைஸ் அவங்க வீட்டுக்குள்ளேயே போயிட்டு அவர் யாரு அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஈவன் நான் இந்த விஷயத்தையுமே அக்ஷயா சிஸ்டர் நமக்கு சொல்லியிருந்தாங்க, சந்தோஷ் சுப்ரமணியம் மூவி மாதிரி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு. ஸோ அது மாதிரியே இல்லைனாலும் லைட்டா அந்த சாயல் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரிய வந்துருது. இவ்வளோ நாளா அப்படிப்பட்ட ஒரு ஃபேஸ் வந்து நம்ம என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இப்போ வேற மாதிரி ஒரு ஃபேஸ் வர இருக்கு மகாநதியில. அதை எப்படி நம்ம வந்து என்ஜாய் பண்ண வச்சாங்களோ அந்த மாதிரி இப்போ வர போற ட்ராக்கையும் என்ஜாய் பண்ண வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த அளவுக்கு வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும். பட் பார்க்கலாம், Praveen sir is a magician. கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளை ரசிக்கிற மாதிரி தான் வந்து கொண்டு போவாங்க அப்படின்றது எனக்கு எப்பவுமே வந்து அவர் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஈவன் பாரி சார் சொன்ன அந்த திகட்ட திகட்ட லவ் பண்ணுறது கூட எனக்கு அப்படியே மைண்டில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சு போச்சு. அதனால நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அப்கமிங் வீக் வந்துட்டு அதாவது அவங்க போன அந்த நாள் இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஈவன் பொழுது வெடிச்ச மாதிரி காமிச்சிட்டாங்க. இருந்தாலும் விஜய் இன்னும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணலை. ஸோ அவர் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ண பிறகு கன்ஃபார்மாக வந்து நமக்கு ஒரு மாதிரி ஹாப்பியான ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஹோப் இருக்கு. அதுவும் இல்லைன்னா இந்த நிவின் வீட்டில இருந்து அவங்க வெளியேற வரைக்கும் மேபி இந்த அழுகாட்சி சீன்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பாரதி கண்ணம்மா வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்குள்ள போன பிறகு எனக்கு தெரிஞ்சு நல்லா ஒரு ஹாப்பியான ட்ராக்காக கொண்டு வருவாங்க. அண்ட் எப்போ ரீயூனியன் ஆகும் அப்படின்றத அவங்க சொல்லலைனாலும் இதுக்குள்ள ரீயூனியன் வராது. பட் அவங்க சேர்ந்த மாதிரி தான் நமக்கு வந்து எபிசோட்ஸ் வரப்போகுது அப்படின்றது நமக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு குட்டி க்ளூ மாதிரி கிடைச்சிருக்கு. ஸோ இனிமே அடுத்தடுத்த பார்ட்ஸ்லாம் இருக்கு, அதுலலாம் இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கும் போல. பட் அவங்க ரெண்டு பேரும் அந்த ப்ரொபோசல் சீன் இருக்கு இல்லையா, வேற லெவல். உண்மையாவே வந்துட்டு நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். ரொம்ப யூனிக்காக பண்ணாங்க. காவேரி ஆகட்டும், அவங்க அப்பா மாதிரி என்னை வந்து நீங்கள் ஹக் பண்ணி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன அந்த டைலாகு, அப்புறம் விஜய் வந்து ரோஸ் வேணா குரூக்கடாக இருக்கலாம் அப்படின்னு சொன்ன டைலாக் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து நான் ரொம்ப ரசிச்சு தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டே வேற லெவலில் இருக்குது. ஸோ அடுத்த பார்ட்லாம் எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஓகே, நிறைய பேர் வந்து நேரில் போயிட்டு பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களாம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ நீங்கள் வந்து இன்டர்வியூ பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? உங்களுக்கு எந்த பார்ட் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.